திருமணமாகி வாழ்வில் போராடி கொண்டிருக்கக்கூடிய பெண்களினுடைய மனநிலையை சே கார்த்திகா என்பவரும் இந்துமதி அவர்களும் எழுதியிருப்பாங்க. நான் முதல் முதலாய் புடவை கட்டிய போது நீ பெரியவளாகி விட்டாய் என்று எல்லோரும் சொன்னார்கள். இன்றைக்கும் அந்த புடவை என்னோடு இருக்கிறது. சிறுமியாகவே இருந்திருக்க கூடாதா என்கிற நினைப்போடு மழையை அடக்கிய மேகத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் கண்ணீரை அடக்கிய என் கண்களே எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. பெரும் குரல் எடுத்து அழத் தோன்றுகிறது. அழுகை வராமல் இல்லை. வைராகியத்தால் என் கண்ணீரை கரை கட்டுகிறேன். உன் முன்னால் அழுதுவிடக் கூடாதென்று. நீ எனக்கு இட்ட பெயர் திமிர் பிடித்தவள். நீ வாரி இறைத்த வார்த்தைகள் என் வழிநெடுக கிடக்கிறது. என்னால் அதை கடக்க முடியவில்லை. உன்னால் என்னை அடக்க முடியவில்லை. அதனால் நீ எனக்கு இட்ட பெயர் திமிர் பிடித்தவள். நான் நானாய் இருப்பதில் உனக்கு விருப்பமில்லை. உருமாறுவதில் எனக்கு உடன்பாடில்லை. அதனால் நீ எனக்கு இட்ட பெயர் திமிர் பிடித்தவள். எனது தொலைபேசி அழைப்பை ஒற்றை விரலால் சிகப்பு பொத்தனை அமுக்கி கடக்கிறாய். அந்த ஒற்றை விரலால் எனக்கு ஒரு சிகப்பு குங்குமம் இட்டாய் என்பதை மறந்து விட்டாய். உபயோகமில்லை என்று தெரிந்தும் உபயோகமில்லாத உன்னை மறுபடி மறுபடி அழைக்கிறேன். நீ எனக்கு இட்ட பெயர் திமிர் பிடித்தவள். என் வாடிய முகத்தை பார்த்துவிட்டு என் தாய் கேட்டாள், என்ன ஆயிற்று என்று. ஒன்றுமில்லை என்ற வார்த்தையில் நான் அவர்களை கடக்கிறேன். அந்த ஒன்றுமில்லை என்ற வார்த்தைக்கு பின்னால் என் வாழ்க்கையே இருக்கிறது. ஒன்றுமில்லாத இந்த வாழ்க்கையை ஒன்றுமில்லாத ஒருவனோடு, ஒன்றுமில்லாத புன்னகையோடு, ஒன்றுமில்லாத உறவுகளோடு, ஒன்றுமே இல்லாமல் வாழ்கிறேன். நீ எனக்கு இட்ட பெயர் திமிர் பிடித்தவள்.